இறைய நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் திங்கட்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதேறுகளுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் லக்கணம் கும்பலக்கணம் இன்றைய தினத்திற்கான அதிகாலை பன்னிரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்த்தி வருகின்றது இது இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பஞ்சமி வருகின்றது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அஸ்வினி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்று மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் கிழக்கு பரிகாரம் பெயர் சந்திராஷ்டிரமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு உத்திரம் நட்சத்திரமும் வருகின்றது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்